இப்போ நம்ம ஊரில் வந்து அப்படி கிடையாது. நம்ம என்ன செய்வோம்னா ஆடு வாங்கி யார் குர்பான் கொடுக்க போகிறோமோ அவங்க தான் அறுப்பாங்க. சிக்கன் வாங்கியிருக்கோம். சிக்கன் வந்து இந்த சாம்பார் வைக்கிற நேரம் பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த சிக்கன் வாங்கியிருக்கோம். சின்ன கவர் வாங்குறதுக்கு தான் என்ன 40 கிலோமீட்டர் அங்கிட்டு நம்ம வந்தோம். அங்கேருந்து 10 கிலோமீட்டருக்கு இவங்க அனுப்பியிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அப்துல் வந்து ஸ்கூல் போகல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு, பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி நேற்று வந்து நான் வண்டி கழுவிட்டு இருந்தேன் பார்த்துவாங்க. வண்டி கழுவிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட கேட்டேன், யார்கிட்ட, நம்ம அப்துல்கிட்ட கேட்டேன், என்னாச்சு உனக்கு லீவு எதுவும் விட்ருக்காங்களான்னு கேட்டேன். இல்லையே லீவ்லாம் விடலை, நாளைக்கு ஸ்கூல் போகணுன்னா. அப்படியாப்பா சரிப்பான்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இன்றைக்கி வருவான்னு எதிர்பார்த்தா இன்றைக்கி வரவே இல்லை. கடைசியில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவன் ஸ்கூல் போகலையா. இப்போ ஸ்கூல் போகிறதுக்கு ஏதாவது காரணம் சொல்லணும் நீங்கள் கண்டி இன்றைக்கி வந்து அவங்க அப்பாட்ட வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருப்பான் போல இருக்குது. அதனால் அவங்க அப்பா வந்து மாத்திரை வாங்கி சாப்பிடுங்கன்னு சொன்னதுனால இன்றைக்கி நம்மளை மாத்திரை வாங்க சொல்லியிருக்கான். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்டு போனாங்க. சூப்பர் மார்க்கெட் போயிட்டு அங்கே கொஞ்சம் ஜாமான் வாங்க இருந்துச்சு. அங்கேயும் ஜாமான் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மெடிக்கலுக்கு, அதாவது தவா மெடிக்கலுக்கு வந்திருக்கிறோம். இந்த பார்த்தீங்களா நம்ம தவா மெடிக்கல் நிற்கிறோம். இப்போ உள்ளே போயிட்டு அவன் சொன்ன மாத்திரையை வாங்கிட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்துலுக்கு வந்து மருந்து வாங்கியாச்சு. இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜுமேரா வந்திருக்கிறோம். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கு இல்லையா ஜுமேரா, அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வாங்கணுமா, அது என்ன மேகி காட்டன் வாங்கணுமா. அதனால் இப்போ உள்ளே போய் மேகி காட்டன் வாங்கிட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. அதாவது நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியிருக்கு. அதனால் லூலுக்கு போகிறோம். இந்த லூலுக்கு போகிறத வந்து கொஞ்சம் தவிர்க்கணும் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்ம இந்த லூலுக்கு இப்போ வந்ததுலேருந்து இப்போ 2 வருஷமாக நம்ம லூலுக்கே போய் பழகிட்டோமா, அதனால் டக்குன்னு நம்ம அடுத்த இது பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் அந்த பழக்கத்துக்கு இன்னும் வரமாட்டேங்குது. ஏன்னா அதாவது நம்ம ஃப்ரெண்டு சொல்லிகிட்டே இருக்காங்க, நம்ம பாய் நம்ம ஜித்தால இருக்காங்க, அவங்க வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க, பாய் இங்கே லூலில் வாங்காதீங்க பாய், நீங்கள் வந்து ஃபத்தாக்கு போய் அந்த சைடில் வாங்குற மாதிரி வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு போயிட்டு அந்த ஒரு வாரத்துக்கு என்னென்ன ஜாமான் தேவையோ அதை ஃபுல்லாக நீங்கள் அங்கே வாங்கிட்டு வர மாதிரி பாருங்கள், உங்களுக்கு அதுனா கம்மியாக வரும் அப்படின்னு பாய் சொல்லிகிட்டே இருக்காப்புல. அதே மாதிரி செய்யணும். ஏன்னா அது வந்து நம்ம இதான் இப்போ இனிமேல் தான் அதை செய்யணும் அப்படிங்கும்போது அதை ஒரு பழக்கமாக கொண்டு வரணும். அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஷால்லா ஃபத்தாக்கு ஒரு நாள் போகணும். ஃபத்தாக்கு போயிட்டு எங்கே வாங்குறது, என்ன விவரம், நமக்கு எது சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு நாள் பழகிட்டோம்னா இன்ஷால்லா அது பழகிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வாரம் வாரம் அங்கே போய் வாங்குற மாதிரி பார்த்துக்கலாம். அது ஒரு நாள் போகும். இன்னும் அதுக்கு டைம் அமையலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு கிடைக்கிறது கொஞ்சம் நேரம் கிடைக்குதா, கரெக்டாக கிடைக்கிறது பார்த்திங்கன்னா அந்த பகல் நேரத்தில் இந்த பாருங்கள் காலைல வந்து ஒரே வேலை அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சோமா இப்போ வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்தோடனையும் சொன்னாப்புல எதுவுமே ஜாமான்லாம் இல்லை, தேங்காய் காலி ஆகிட்டு காய்கறி காலி ஆகிட்டுனாப்புல. சரி ரைட்டு அப்போ நான் லூலுக்கே போயிட்டு வந்துடும். ஏன்னா அர்ஜென்ட்டுக்கு அப்படிங்கும்போது பக்கத்தில் இதுதான் இருக்குடிங்கனால சரி அப்புறம் போய் வாங்கிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லூலு போய்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா ஃபத்தாக்கு போய் அந்த மாதிரி ஏரியாக்கள் அந்த ஃபத்தாக்களில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே பிளாட்ஃபாரத்தில் போட்டிருப்பாங்க, அந்த காய்கறிலாம் பிளாட்ஃபாரத்தில் போட்டிருப்பாங்க. அது போக சின்ன சின்ன கடைகள், கேரளா கடைகள் வந்து சின்ன சின்ன கடைகள் இருக்கும். அங்கே வாங்கினோம்னா சொன்ன மாதிரி இந்த வாட்டு இந்த வரி அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வாங்கலாம். அப்படிங்கும்போது வாட்டு வரியெல்லாம் இல்லாமல் வாங்கினோம்னா நமக்கு கொஞ்சம் காசு கம்மியாகும். அதனால் அதை அந்த பழக்கத்துக்கு கொண்டு வரணும் இன்ஷால்லா. அதுக்கு நேரம் எப்போ அமைதின்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம இப்போ போயிட்டு லூலுவில் என்ன வாங்குறோம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லூலுக்குள்ளே வந்துட்டோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மீன் செக்ஷன் வந்துருக்குறோம். மீன் செக்ஷனில் போய் எது மீன் அது ஆஃபர் இருக்கான்னு பாருங்க, பார்ப்போம். இந்த இதெல்லாம் ஆஃபரில் போட்டுருக்காங்க. கேட்கலாம். 13 ரூபா, 8 ரூபா, 9 ரூபா அந்த மாதிரி ஆஃபரில் போட்டுருக்காங்க இதெல்லாம். அது போக பார்த்தீங்கன்னா வேறு என்னது மீன் செக்ஷனு. மீன் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க வந்த மீன் பக்ரி இது பார்த்தீங்கன்னா 24 ரூபாய்க்கு நம்ம பக்ரி அபிநய பை. மீன் நம்ம வாங்க வந்த மீன் ஒன்றும் சரியில்லையே, வாங்குறதுக்கு மாதிரி இல்லையே ஒன்றுமே மீன். நண்டு இருக்குது. நண்டு எவ்வளோ போட்டிருக்கு? 19.95 போட்டிருக்கு நண்டு. சங்கரா மீன் சுல்தான் இப்ராஹிம் 27 ரூபா 90 பைசா. இந்தருங்க இந்த மீன். அது போக நம்ம வாங்குறது இது சுல்தான் இப்ராஹிம்லேயே ரெண்டு வகையாக இருக்குது பாருங்கள். இது வேறு மாதிரி இருக்குது மீன், என்ன இது வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த சுல்தான் இப்ராஹிம் இது வேறு மாதிரி இருக்குது. ரேட்டும் அதே மாதிரி இது 27.90, இது வந்து 24.90. ஓகே, ஆனால் ரேட்டெலாம் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ வாங்க முடியாது, மீன் வாங்க முடியாது. அப்போ தேங்காய் மட்டும் வாங்கிட்டு அடிக்கலாமோ. இறாலை பாருங்கள், இறால் ரேட்லாம் சும்மா அநியாயத்துக்கு இருக்குது. இறால் ரேட்லாம் வாங்கி சாப்பிடவே முடியாது போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. பேரட் பீஸ், பேரட் பீஸ் மாதிரி இருக்குது. ஆனால் இது பேரட் பீஸ் கிடையாது. என்ன இது? ஹரிட் பீஸ் தான். நம்ம வாங்க முடியாது கலர் மீன் பேரட் பீஸ்ன்னு சொல்லி அதே மாதிரி இருக்குது பாருங்கள், அதே மாதிரி இருக்குது. ஆனால் பேர் பார்த்தீங்கன்னா வேறு. இந்த பார்த்தீங்களா, ஹரிட் என்ன ஹரிட் பீஸ் தான், பேரட் பீஸே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்புறம் மீன் செக்ஷனை விட்டு அடி கிளம்பிட வேண்டியான். கிளம்பி போய் நம்ம பாருங்க இந்த இது வந்துருக்கு பாருங்கள். அதாவது இப்போ நம்ம பக்ரீத் இருக்கு இல்லையா, பக்ரீத்துக்கு வந்து இந்த குர்பான் கொடுப்போம்ல, குர்பான் கொடுக்குறதுக்கு வந்து இங்கே லூலில் வந்து வச்சுருக்காங்க. லூலில் வந்து வச்சுருக்காங்கன்னா இந்த ஒவ்வொரு ஆடு, ஒவ்வொரு ஆட்டோட ப்ரைஸு, ஆடு, ஒட்டகம், என்ன அந்த கன்றுக்குட்டி, மாடு எல்லாமே இருக்குது இதில். இப்போ நம்ம இன்றைக்கி இவங்க வந்து நேற்றுலேருந்து ஆரம்பிச்சாங்களாம். நேற்றுலேருந்து ஆரம்பிச்சாங்கன்னா எப்படின்னா, நம்ம இன்றைக்கி நம்ம புக் பண்ணணும்னு வச்சோங்களா, இங்கே நம்ம இவங்க இன்றைக்கி புக் பண்ணோம்னா அவங்க வந்து என்ன செய்வாங்க, நம்ம பேர் ஏறு எல்லாமே கேட்டு நம்மளோட ஃபோன் நம்பர் எல்லாமே வாங்கி வச்சுடுவாங்க. வாங்கி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது சவுதியை பொறுத்த அளவுக்கு என்ன செய்வாங்கன்னா, இது மொத்தமாக நம்மளோட பேர் ஏரெல்லாம் வாங்கி இங்கே இந்த அறுக்கிற இடம், ஆடு அறுக்கிற இடம் இருக்கு பாருங்கள், அங்கே கொண்டு போய் கொடுத்துருவாங்களாம். அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம பேர் என்ன பேர் கொடுக்குறோமோ அந்த பேரை சொல்லி அவங்க வந்து அறுத்துடுறாங்க அங்கேயே. சரியா, அறுத்து அறுத்து எல்லாமே முடிச்சுட்டு என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி கறியாக வருமா, இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கறியாக இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி கறியாக தான் நம்ம வீட்டுக்கு வருமா. எப்போ வருமான்னு சொன்னால் நம்ம பக்ரீத் அன்னைக்கு 2 மணிக்கு, பக்ரீத் அன்னைக்கு 2 மணிக்கு என்ன செய்வாங்கன்னா நம்ம வீட்டுக்கு கறியாக கொண்டு வந்துருவாங்களாம். அது ரேட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல 10 to எவ்வளவு, 10 to 12 kilo 910 ரூபா. ஒவ்வொரு ரேட்டுக்கு தக்கன, ஒவ்வொரு வெயிட்டுக்கு தக்கன. இந்த இருக்கு பாருங்கள், 10 to 14 இந்த ரேட்டு. இது வந்து 10 to 12, இது 18 to 22. இது பாருங்கள் ஒட்டகம் 250 to 300 kilo. இப்படி ஒவ்வொரு ரேட்டுக்கு இருக்குது. சரியா? எல்லாமே ஒவ்வொரு ரேட்டுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு விலையில இருக்குது. நமக்கு எது தேவையோ அதை நம்ம இப்போ நம்ம சொல்லி புக் பண்ணிட்டு போயிட்டோம்னா, இப்போ நம்ம வாங்கும்போது இப்போ ஒரு இது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வாங்கும்போது நீங்கள் 910 ரூபாய்க்கு வாங்குறீங்க. சரியா? 910 ரூபாய்க்கு வாங்குறீங்க. ஒரு வேளை உங்களுக்கு வந்து அன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. இப்போ 910 ரூபாய்க்கு வாங்குற இடத்துல புக் பண்ணுற இடத்துல உங்களுக்கு 800 ரூபாய்க்கு ஆயிருந்துச்சுன்னா, அதாவது ரேட் கறி ரேட் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா மீதி அந்த 110 ரூபாயை வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்களாம். அந்த மாதிரி இப்போ ரூலில் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து யாராவது யூஸ் பண்ணுறா இருந்தால் யூஸ் பண்ணிவாங்க குர்பானுக்கு அவங்க. அப்போ நம்ம ஊரில் வந்து அப்படி கிடையாது. நம்ம என்ன செய்வோம்னா ஆடு வாங்கி யார் குர்பான் கொடுக்க போகிறோமோ அவங்க தான் அறுப்பாங்க. ஓகே, அவங்க தான் அறுத்து குர்பான் கொடுப்பாங்க. இங்கே இந்த ஊரை பொறுத்த அளவுக்கு நம்ம பேர் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டோம்னா மொத்தமாக ஆடு வந்து அறுக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் நம்ம, அதாவது நம்ம கறி வாங்குவோம் பார்த்தீங்களா, நம்ம முறிச்சில் போய் கறி வாங்குவோம் பாருங்கள், அந்த மாதிரி ஏரியாவில் கொண்டு போய் இந்த பேரோட சொல்லி கொடுத்துட்றாங்க. யார் யாருக்கு பேர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அவங்க பேரை சொல்லி யார் பேரோ அவங்க பேரை சொல்லி அறுத்துட்றாங்க. அறுத்து கறியாக தான் வருமா. ஆனால் என்னெல்லாம் வராதுன்னா இப்போ உள்ள உள்ள குடல் இடல் மற்றபடி அந்த இது தொலி எலி எதுவுமே வராதான். வெறுமனையாக கறி, அதாவது 10 to 12 kilo அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா அந்த 10 to 12 கிலோக்குள்ளே கறி வந்துடும். ஓகே, நம்ம வீட்டுக்கு, அதாவது பக்ரீத் அன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு வருமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரும் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிவாங்க தரங்க. அதுக்கு நோட்டீஸும் கொடுத்துட்டாங்க. தெரியுதா உங்களுக்கு? நோட்டீஸும் கொடுத்துட்டாங்க. யாருக்கும் வேணும்னா யூஸ் பண்ணிவாங்க. ஓகே, நம்ம போய் நம்ம வந்த வேலையை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லூலுக்கு வந்தோம் இல்லையா? லூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாமான்லாம் வாங்கியாச்சு பாருங்கள். அதாவது இந்த சிக்கன் வாங்கியிருக்கோம். சிக்கன் வந்து இந்த சாம்பார் வைக்கிற நேரம் பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த சிக்கன் வாங்கியிருக்கோம். அது போக நம்ம இந்த சாதாரண இந்த சிக்கனும் வாங்கியிருக்கோம். அது போக ஃப்ரெஷ் சிக்கனும் வாங்கியிருக்கோம். ஓகே, அது போக தேங்காய், கேரட்டு, வெள்ளரிக்காய், அப்புறம் கொஞ்சம் ஜூஸு, அப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இப்போ சாப்பிட்றதுக்கு அதெல்லாம் வாங்கியிருக்கோம். இப்போ இது எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாங்கியாச்சு லூலில் ஜாமான். லூலில் ஜாமான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்துச்சு தெரியுமா? 70 ரூபா வந்திருக்கு ஜாமான். இப்போ 70 ரூபாய்க்கு நம்ம ஜாமான் வாங்கிட்டோம். வாங்கிட்டு அப்படி வெளியே கிளம்பியாச்சு. அப்படியே ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தப்ப என்ன வேலைன்னு பார்ப்போம். அது போக இப்போ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கு, அதை முதல்ல சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து ப்ரெட்டில் என்னமோ செஞ்சு வச்சுருக்காங்க. இது எப்படின்னு பார்ப்போம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம், சாப்பிட்டு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா இது என்ன பஞ்சாபி சோமாஸ், நம்ம ஊரில் சோமாஸ் சாப்பிடோம் இல்லையா, அந்த சோமாஸ் பார்த்தீங்கன்னா 2.5 ரியாலு. இது நம்ம அந்த ப்ரெட்டு காமிச்சோம் இல்லையா, அந்த ப்ரெட்டில் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபா 95 ரியால் இது. ஓகே, என்ன ப்ரெட்டு பக்கோடாவாம். இதை பார்த்தீங்களா, இது வந்து என்ன ஃப்ரைடு பனானாவாம், ஒன் பீஸ் 1 ரூபா 90 ரியால், 1 ரியாலும் 90 பைசாவும். இது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட இப்போ 2 ரியால், 2 ரியால்னால் நம்ம ஊருக்கு எவ்வளோ ஆச்சு, 40 ரூபாட்டு ஆயிட்டு. ஓகே, இப்போ ஸ்நாக்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம இது ஒரு 2, அது ஒரு 2, அது சோமாஸ் ஒரு 2.5, ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இதே பார்த்தீங்கன்னா 2 4 6 6 7 ரியாலுக்கு வாங்கியிருக்கோம். 7 ரியால் நம்ம ஊருக்கு என்னாச்சு? ஜூஸ் ஒரு 3 7 10 ரியால் ஆச்சு அப்படின்னா 10 ரியால்னா 220 ரூபாய்க்கு ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கியிருக்கோம். சரி, சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மத்தியான சாப்பாடு இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பழையது. அது போக பழையதுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார், நேற்று வச்ச சாம்பார். இந்த சிக்கன் வந்து இன்றைக்கி நம்ம வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த சிக்கன் இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ஸ்பைசின்னு போட்டிருந்தாங்க. வாங்கிட்டு வந்து ஒரு பீஸ் பொரிச்சு வச்சுருக்கு. அது போக பார்த்திங்கன்னா வத்தல், மோர் வத்தல் இருக்குது, கத்திரிக்காய் வத்தல், இது ரைஸ் வடகம், மோர் இருக்குது. இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மேடத்தோட அவங்க அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம வீட்டிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் அங்கிட்டுன்னு சொல்லி இப்போ அங்கே தான் வந்து நிற்கிறோம். நமக்கு பின்னாடி இருக்கு, நமக்கு நேராக பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அதான் அவங்க அப்பா வீடு. ஆனால் பார்த்தீங்கன்னா மேடம் வந்து அப்பா வீட்டுக்கு வரல. அப்பா வீட்டுக்கு நேராக பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரங்க வீடு யாராவது வீடு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அங்கே வந்து உள்ளே போயிருக்காங்க மேடம். அங்கே அவங்கள விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இது கொண்டு வந்தாங்க, ஸ்நாக்ஸ் கொண்டு வந்தாங்க. அதை கொண்டு வந்து அவங்க அப்பா வீட்டில் கொண்டு போய் கொடுக்குறக்காண்டி வந்திருக்கிறோம். இப்போ உள்ளே வந்து ஒய்ஃப் போயிருக்காப்புல, என்னோடய ஒய்ஃப் வந்து உள்ளே போயிருக்காப்புல. இப்போ கொடுத்துட்டு வருவாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு வேலை நம்ம ஓனரோட பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நமக்கு இன்னொரு வேலை கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே இந்த ஏரியாவில் வந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஏதோ ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. அங்கே போய் ஏதோ வாங்கிட்டு வரணுமா. இப்போ ஒய்ஃப் வந்தோடனையும் நம்ம அதை போய் ஆமாம் அதை போய் நம்ம போய் வாங்கணும். ஏன்னா 10 கிலோமீட்டர் அடிக்கும்போது எப்படியும் இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி மேப்பில் போட்டிருக்கு. அங்கே போயிட்டு என்ன வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த மேடம் பொண்ணு வந்து அனுப்பியிருந்தாங்களா லொக்கேஷனு. இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னதை வந்து வாங்கியாச்சு. வாங்கிட்டியா? ஆமாம், வாங்கிட்டாங்க. அதாவது ஒரு சின்ன கீஸ் தான், அந்த கீஸ் வாங்குறது தான் வந்தது. நம்ம வாங்கிட்டோம். வாங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம நேராக திருப்பி மேடம் விட்டு வந்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு இப்போ நம்ம போகணும். அங்கே போய் மேடத்தை கூப்பிட்டுட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, மேடம் வந்து அவங்க அப்பா வீட்டுக்கு வராங்களா இல்லைன்னா அப்படி அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு கிளம்புறோமா அப்படின்னு தெரில. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு அவங்க அப்பா பார்க்காம வரமாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த இருக்கு இல்லையா, இந்த கீஸ் வாங்க தான் வந்தது. ஒரு சின்ன கவரு, இந்த சின்ன கவர் வாங்குறதுக்கு தான் என்ன 40 கிலோமீட்டர் அங்கிட்டு நம்ம வந்தோம். அங்கேருந்து 10 கிலோமீட்டருக்கு இவங்க அனுப்பியிருக்காங்க. வாங்கியாச்சு, நம்ம அப்படி கிளம்புவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ மணியை பாருங்கள், மணி 11:29. சரியா? இப்போ தான் வந்து நிற்கிறேன். இப்போ அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அப்துல் வந்து ஃபோன் பண்ணிட்டாப்புல, எனக்கு சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு. மேகில் போய் அவனுக்கு சாப்பாடு வாங்கணுமா, அவனுக்கு நேகட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ அவனுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு நம்மளும் இன்னும் சாப்பிடல, நம்மளுக்கும் ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நைட்டு சாப்பாடு அவனுக்கு வந்து வாங்கி கொடுத்தாச்சு அப்துலுக்கு. அவனுக்கு வந்து மேகில் கேட்டான், அதனால அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டோம். இப்போ அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து இது வாங்கிட்டு வந்திருக்கோம். அதாவது எம்பையர் சவர்மா எம்பையரில் வந்து என்ன வாங்கியிருக்கோம்னா ப்ரோஸ்ட் வாங்கியிருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? ப்ரோஸ்ட் வாங்கியாச்சு. அதுக்கு வந்து குப்பூஸ் தந்திருக்காங்க. அது போக மைனஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதுதான் நமக்கு நைட்டு சாப்பாடு. நைட்டு சாப்பாடு சாப்பிடும்போது மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து 12:25. ஓகே, நம்ம சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேலை முடிஞ்சு. நம்ம மணியை பார்த்தீங்கன்னா மணி 1:15 ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம நாளைக்கு என்ன வேலைகளுக்குன்னு சொல்லி பார்ப்போம். மற்றபடி நம்ம எப்போவுமே கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணி வைங்க. அது போக நம்ம சவுதியில் வந்து அப்டேட் எதாவது இருந்துச்சுன்னா நம்ம அதை நம்ம தெரியப்படுத்திகிட்டே இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே சேஃபாக இருங்க. மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.